வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். எல்பிட்டிய பிரதேச சபைக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு தொடர்பில் வெளியான அறிவிப்பு. வாகனங்களை கையளிக்காமை தொடர்பான வழக்கு கோட்டை நீதவான் வழங்கிய உத்தரவு. அனைத்து மதுபான சாலைகளும் இன்று பூட்டு. தற்காலிகமாக மூடப்பட்ட ஈரானின் வான்வெளி. பிரவீன் ஜெயவிக்ரமிற்கு ஒத்திவைக்கப்பட்ட கிரிக்கெட் தடை. இனி விரிவான செய்திகள். எல்பிட்டிய பிரதேச சபைக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 14ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. குறித்த அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விசேட தினமான எதிர்வரும் 18ஆம் தேதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கும் விசேட தினமாக எதிர்வரும் 17ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஜனாதிபதி செயலகத்தின் வாகன தொகுதியில் இருந்த 797 வாகனங்களில் 309 வாகனங்கள் கையளிக்காமை தொடர்பான வழக்கிலிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 3 சந்தேக நபர்களை விடுதலை செய்யுமாறு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபர்களை வழக்கிலிருந்து விடுவிக்குமாறு சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல் கிடைத்துள்ள நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கையினை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி செயலகத்தின் போக்குவரத்து அதிகாரியினால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் மற்றும் ஜனாதிபதி செயலகத்தின் வாகன தொகுதிக்கு பொறுப்பாக இருந்த இருவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் பிணையில் விடுவிக்கப்பட்ட முதலாவது சந்தேக நபர் வழக்கு விசாரணை இடம்பெறும் காலப்பகுதியில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் ஜனாதிபதி செயலக வாகன தொகுதியில் உள்ள அதிஉயர் பாதுகாப்பு பென்ஸ் ரக வாகனம் உட்பட 20 வாகனங்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜித் வாஸ் குணவர்த்தனவின் பாதுகாப்பில் இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்றைய தினம் மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் உத்தரவிட்டுள்ளார். உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுபானம் அருந்துவதால் உலகளாவிய ரீதியில் வருடத்துக்கு 3 மில்லியனுக்கும் அதிகமானோர் உயிரிழக்கின்றனர். மது அருந்துவதால் இலங்கையில் நாளொன்றுக்கு 50 பேர் வரையில் மரணிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மதுபானத்துடன் தொடர்புடைய குற்றங்கள் மற்றும் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை அறிவிப்பதற்கு மதுவரி திணைக்களத்தின் செயற்பாட்டு அறையுடன் இணைக்கப்பட்டுள்ள 1913 என்ற எண் தொலைபேசி இலக்கம் 24 மணி நேரமும் பொதுமக்களுக்காக செயற்பாட்டில் இருக்கும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து தனது வான்வெளி தடத்தை தற்காலிகமாக மூடியுள்ளதாக ஈரான் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருப்பதால் முன்னெச்சரிக்கையாக இந்த நடவடிக்கையை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று காலை வரை ஈரானில் அனைத்து விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானில் நிலவும் பாதுகாப்பற்ற சூழலை கருத்தில் கொண்டு இந்திய மக்கள் அங்கு செல்வதை தவிர்க்குமாறு இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் ஊழல் எதிர்ப்பு விதிமீறல் குற்றத்திற்காக இலங்கை கிரிக்கெட் வீரர் பிரவீன் ஜே விக்ரமவிற்கு இறுதி 6 மாதங்கள் ஒத்திவைக்கப்பட்டு ஓராண்டு கால முழுமையான கிரிக்கெட் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அனைத்து வகையான கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடுவதற்கு அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தம் மீதான ஊழல் குற்றச்சாட்டுக்களை பிரவீன் ஜே விக்ரம ஏற்றுக்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.